தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தன் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள இல்லத்தில் கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்தார் அந்த காட்சிகளை பார்க்கலாம் இன்னைக்கு வந்து கேப்டனுடைய பிறந்த பிறந்தநாள் நம்ம சென்னை மட்டும் கிடையாது தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு வறுமை ஒழிப்பு தினமாக இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று அனைத்து மக்களுக்குமே உதவிகளும் அன்னதானங்களும் கோவில பூஜைகளும் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு கேப்டன் இல்லத்திலும் கேப்டனுடைய ஆலயத்திலும் இன்னைக்கு நிறைய பேருக்கு அன்னதானம் நலத்திட்ட உதவிகள் அதே மாதிரி இலங்கை வாழ் மக்கள் கேப்டனுக்கு கொடுத்த தேர் இன்னைக்கு தலைமை கழகத்தில் நிற்கிது அதை வடிவமைச்ச சபதி அதை தயாரித்தவங்க எல்லாரும் இப்போ இருந்து வந்திருக்காங்க அவங்க தான் இன்றைக்கி அதை ஓப்பன் பண்ணுறாங்க இன்றைக்கி அந்த கேப்டன் ரதம் அலுவலகத்தில் நிச்சயமாக எல்லாரும் பார்க்கலாம் அதே மாதிரி இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்கோம் எல்லாமே இன்றைக்கி நடக்கும் நேற்று எல்லா நலத்திட்ட உதவிகளும் கொடுத்தாச்சு எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு குழந்தைகளுக்கு நான்வெஜ் வெஜ் ரெண்டு ஃபுட்டும் போகுதுங்க இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் மட்டும் ஒரு குறைந்தது ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கு வந்து அன்னதானம் நம்ம தரப்போகிறோம் ஸோ இப்போ கேப்டனுடைய வறுமை ஒழிப்பு தினம் சென்னை மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுக்க சிறப்பாக மக்களுக்கு உதவும் ஒரு தினமாக கொண்டாடப்படுகிறது

கேப்டன் வந்து என்னெல்லாம் எங்களுக்கு சொல்லி சொல்லியிருக்காரோ அவர் என்னெல்லாம் மக்களுக்கு உதவிகள் செய்திருக்காரோ அவர் எப்படியெல்லாம் எங்களை வழி நடத்துகிறாரோ அதே வகையில் அவருடைய காலடி தலங்களை தேமுதிகவை சேர்ந்த அனைவரும் அதே மாதிரி அவரை ஃபாலோ பண்ணுறோம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கும்மிடி பூண்டியில் ஆரம்பித்து செங்கல்பட்டு வரைக்கும் முதல்கட்ட சுற்றுப்பயணம் நடந்திருக்கிறது அந்த பயணம் மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கியிருக்கிறது உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற கேப்டன் ரத யாத்திரை கழகத்தினருக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி ஏன்னா பூத் கமிட்டி அமைச்சு பிஎல் டு ஃபார்ம் பண்ணி அடுத்த கட்ட கட்சி வளர்ச்சி அதுவும் மக்களை சந்திப்பும் மிகப்பெரிய அளவில் மக்களிடையே ஆரவாரத்தோடு வரவேற்பு கூடிய ஒரு விஷயமாக நடந்திருக்குரிய கட்டுமான பணிகள் தெரிஞ்சிருக்கு எப்போ அங்கே தெரியும் அந்த வீடுங்க அவருக்காகவே பார்த்து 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 கட்டின வீடுங்க அது என்னன்னு தெரியல அப்படியே ரொம்ப டிலே ஆயிடுச்சு வெகு விரைவில் அந்த இல்லம் கேப்டன் இல்லமாக வெகு விரைவில் நான் வந்து இன்னாகிரேட் பண்ணி கழகத்தினர் எல்லாரோடும் அங்கே சீக்கிரம் குடியேறுகிற ஒரு ஐடியா இருக்கு கேப்டன் ப்ளெஸ்ஸிங்கோட அது சீக்கிரம் நடக்கணும்னு நான் வேண்டி இல்லை மாற்றிடுவேன் ம் இல்லை மாற்றிருக்கேன் ஆஃபீஸாக மாற்றிடுவாங்க ஆஃபீஸாக மாற்றிடுவேன் சமீப நாக்கறது விஜயன் சார் உடைய டாக் அரசியல்ல பார்த்ததுக்கு புதுசா வந்து தலைவர்கள் இந்த தலைவர்கள் அவருடைய அவரை ரோல் மாடலா எடுத்து பேசுறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் நேத்தே பிரஸ் மீட்ல சொல்லிட்டேன்ப்பா கேப்டன் வந்து ரியல் எம்ஜிஆராக வாழ்ந்தவர் அதனால தான் மக்களே அவரை வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படி மக்கள் அவங்கற அளச்சாங்க தன்னுடைய மானசீக குருவா கேப்டன் வந்து எம்ஜிஆரை திரையுலகிலும் சரி அரசியலிலும் எல்லா இடத்துலையுமே எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தி கேப்டன் என்னுடைய மானசீக குரு அவர் அவருடைய ஃபாலோவாக தான் நான் வந்து எல்லாமே இன்னைக்கு பண்றோம் அதே மாதிரி எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு வந்து அன்னதானம் வருங்கிறது எவ்வளோ ஆண்டு காலமா கேப்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அதே மாதிரி எம்ஜிஆருடைய அந்த பிரச்சார வாகனம் ஜானகி அம்மா கேப்டன் கொடுத்தது அந்த வாகனத்தில் போய் கட்சி ஆரம்பித்தது எல்லாமே இன்றைக்கும் நம்ம தலைமை அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிலை எம்ஜிஆர் சிலை தான் அந்த மாதிரி கேப்டனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவருடைய மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டார் அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து எம்ஜிஆரே வந்து எப்பவுமே நம்ம சொல்கிறோம் அதுதான் இப்போ மற்றவங்க அதை பற்றி சொல்கிறாங்களா அது ஏன் சொல்கிறாங்கன்றது அந்த கேள்வி நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க அதுக்கப்புறம் கேப்டன் அவர்கள் இன்ன வரைக்கும் இருந்து அரசியலிருந்து இன்னும் வரக்கூடிய ஆட்களுக்கு என்ன சொல்ல அது கேப்டன் அவர்களோட அந்த தாக்கத்தை எப்படி வர்றவங்களுக்கு நம்ம வந்து அட்வைஸ் ஒன்றும் இல்லைங்க ஏதோ ஒரு டிசிஷன் எடுத்து தான் வர்றாங்க அட்வைஸ் பண்ணணுன்றது ஒண்ணும் கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கேப்டன் எங்கள் தலைவர் எங்களுடைய இதய தெய்வம் எங்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்காரோ அதை நாங்கள் செயல்படுத்துவோம் உறுதியாக அவருடைய பொன்னான திட்டங்களை நிச்சயம் மக்களுக்கு சென்றடைய செய்வோம் அதுல ஒரு திட்டம்தான் ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் அதுல ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அது அந்த மாதிரி இன்னும் ஆயிரக்கணக்கான திட்டங்கள் அவருடைய பொன்னான கனவு திட்டங்கள் இருக்கு நிச்சயம் அவருடைய அருளால அந்த மக்கள் கிட்ட போய் சேரணும் அது மட்டும் கிடையாதுங்க அவர் எங்களுக்கு என்ன சொல்லி இருக்காரோ தலைமையில இருந்து கீழே தொண்டர்கள் வரைக்கும் அவரை நாங்க எப்பவும் ஃபாலோ பண்ணுவோம் அவர் தான் எங்களை பொறுத்த வரைக்கும் இதய தெய்வம் இன்னைக்கு நம்மளிடையே இல்லை என்னாலும் அவர் தெய்வமா இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு அதை தான் நாங்க உறுதியா நம்புறோம் அடிப்படை கட்டமைப்பு அதுதான் உள்ளம் தேடி முன்னாடி எல்லா ஊர்லேயும் இன்றைக்கி பூத் கமிட்டி அமைச்சாச்சு பிஎல் டூ ஃபார்ம் பண்ணியாச்சு உறுப்பினர் சேர்க்கை ஒரு பக்கம் இருக்கு தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு அனைத்து தொகுதிகளிலும் அதாவது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் பூத் கமிட்டி இருக்கிற ஒரே அமைப்பு ஆளும் கட்சி ஆண்டு கட்சி அடுத்தது தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் அதனால் இன்னைக்கு எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்குது அது மட்டும் இல்லை எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டி அமைச்சு தேர்தலுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் அது மட்டும் கிடையாதுங்க கேப்டனுடைய பிளெஸிங்னால மிகப்பெரிய ஒரு எழுச்சி வருது கேப்டன் கொஞ்சம் சிக்கானப்போ கட்சி தொய்வடைந்தது உண்மை இன்னைக்கு அவர் மறைந்து கட்சியை இன்னைக்கு கேப்டன் தலை நிமிர வச்சுட்டார் நான் தலை குனிந்தாலும் என் தண்டை என்னுடைய தொண்டனை தலை குனிய வைக்க மாட்டேன்னு சொல்லுவார் எப்பவும் இன்னைக்கு அவர் மறைந்தாலும் நம்ம கட்சியை தூக்கி நிறுத்திட்டு தான் போயிருக்காரு எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்துவார் என்று நாங்கள் அனைவருமே அதை முழுமையா நம்புறோம் அதை நடக்கும் வரவேற்பு எப்படி பாக்குறீங்க மேம் நானும் மாதிரி தாங்க ஆஃப்டர் தேர்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து ஸ்கிரீன்ல கேப்டனை பாக்குறேங்க தம்பி பிறந்தப்பதான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு என்னை அறியாம அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸுங்க அது அது வார்த்தையால் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது ஏன்னா அவரோட ஒரு ஒரு நிமிடம் நான் வாழ்ந்திருக்கேன் அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் என் கண் முன்னாடி வந்து போச்சு தான் அவ்வளோ பெரிய ஒரு அழுகை அன்னைக்கு ஸ்க்ரீனில் ஒரு லெஜண்டை ஒரு மாவீரனை நான் பார்த்தேன் அன்னைக்கு மீண்டும் ஒரு மாவீரனோடு வாழ்ந்தான்றதே இந்த ஜென்மத்தில் நான் அடைஞ்ச பெருமையாக அதுவே எனக்கு போதும் என்ற நிலைக்கு நான் வந்துட்டேன் ஒரு மாவீரனோட மனைவியாகவும் ஒரு மாவீரனின் குழந்தைகளாக இவங்க ரெண்டு பேரும் மாவீரன் தொண்டர்களாக கழகத்தை சேர்ந்த அனைவரும் இன்னைக்கு இருக்கிறதே எங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் அதனால அவர் ஒரு ஓகே நன்றி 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 எல்லா கட்சியும் உங்கள் தந்திவன் தொலைக்காட்சிகள் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு கான தவறாதீர்கள் ட்ரெண்டர் ஹாக்கிகோ தந்தை டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்கள்